ஐபிஎல் வரலாற்றிலேயே மிக மோசமான ஒரு பிளே ஆஃப் சுற்று நடைபெற்றது அப்படின்னா அது நேற்று நடந்த பஞ்சாபுக்கும் ஆர்சிபிக்கும் இடையேயான போட்டி தான். நேற்று டாஸ் வென்ற ஆர்சிபி பந்து வீச்சை தேர்வு செய்தாங்க. களமிறங்கிய பஞ்சாப் கிங்ஸ் ஆரம்பம் முதலே அவங்க இந்த பிளே ஆஃப் சுற்றில் எப்படி விளையாடணும் அப்படிங்கிற ஒரு பிளானே இல்லாமல் வந்தது போலவே தான் இருந்தது. அதிரடியாக விளையாடுறான் அப்படின்னு சொல்லி அடுத்தடுத்து ஆர்சிபியோட பந்து வீச்சில் பஞ்சாப் கிங்ஸ் பார்த்தீங்கன்னா விக்கெட்டுகளை இழந்தாங்க. இதனால வெறும் பதினாலே ஓவரில் நூற்றி ஒரு ரன் மட்டுமே எடுத்தாங்க ஆர்சிபி. இந்த அளவிற்கு பிளே ஆஃப்ல மோசமான ஒரு ஸ்கோரை அடித்த ஒரு மோசமான அணி அப்படிங்கிற ஒரு சாதனையை பஞ்சாப் கிங்ஸ் பார்த்தீங்கன்னா பெற்றும் இருந்தாங்க. அதை தொடர்ந்து களமிறங்கிய ஆர்சிபி பத்தே ஓவரில் இரண்டு விக்கெட்டுகள் மட்டுமே இழந்து சேஸ் செய்து அபாரமான வெற்றியை பெற்று இறுதிப் போட்டிக்கு நான்காவது முறையாக நுழைந்திருக்கிறது ஆர்சிபி. பிளே ஆஃப்ல படுதோல்வியை சந்தித்த பஞ்சாப் கிங்ஸ் அடுத்து எலிமினேட்டர் ரவுண்டில் வெற்றி பெற்று வரும் அணியோட மோத இருக்கிறது. அந்த போட்டியில பஞ்சாப் வெற்றி பெற்றால் இறுதிப் போட்டிக்கு மீண்டும் ஆர்சிபியோட களமிறங்கும். ஆர்சிபி நான்காவது முறையாக தற்போது இந்த ஆண்டு இறுதிப் போட்டிக்கு சென்று இருப்பது ரசிகர்கள் மத்தியில மகிழ்ச்சியை தான் ஏற்படுத்தியே இருக்கிறது.